ஹிரு ஊடக வலையமைப்பு People Excellency Award twenty twenty five விருது வழங்கல் விழாவில் பல விருதுகளை வென்றுள்ளது. இதன்படி ஆண்டின் மிகவும் பிரபலமான தொலைக்காட்சி அலைவரிசைக்கான விருதை ஹிரு டிவி வென்றுள்ளது. அத்துடன் ஆண்டின் மிகவும் பிரபலமான செய்தி வழங்குனருக்கான விருதை ஹிரு நியூஸ் தனதாக்கியுள்ளது. அத்தோடு ஆண்டின் மிகவும் பிரபலமான காலை நேர தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கான விருதை ஹிரு டிவியின் பத்தரே விஸ்தரே வென்றுள்ளது. ஆண்டின் ஜனரஞ்சகமான தொலைக்காட்சி தொடருக்கான விருது இரு தொலைக்காட்சியின் பாட்டகுருலோ தொடருக்கு கிடைத்துள்ளது. அதே நேரம் ஆண்டின் ஜனரஞ்சக வானொலிக்கான விருதை ஹிரு எஃப்எம் பெற்றுள்ளது. அத்துடன் ஆண்டின் மிகவும் பிரபலமான செய்தி வலைதளத்துக்கான விருதை Hiru news dot L K தனதாக்கியுள்ளது. மேலும் ஆண்டின் மிகவும் பிரபலமான யூடியூப் தளமாக ஹிரு நியூஸ் யூடியூப் தெரிவானது. ஆண்டின் மிகவும் பிரபலமான ஆங்கில வானொலி அலைவரிசைக்கான விருதை கோல்ட் எஃப்எம் தனதாக்கிக் கொண்டுள்ளது. அத்துடன் ஆண்டின் மிகவும் பிரபலமான வானொலி நிகழ்ச்சிக்காக ஹீரோ எஃப்எம்மின் அரா என் ஃபெஸ்பெரா விருதை வென்றுள்ளது. ஆண்டின் மிகவும் பிரபலமான தமிழ் வானொலி அலைவரிசைக்கான விருதை சூரியன் எஃப்எம் தனதாக்கியுள்ளது. மேலும் ஆண்டின் சமூக பொறுப்புணர்வு விருதை ஹீரோ மீடியா நெட்வொர்க் நிறுவனம் வென்றுள்ளது. ஆண்டின் மிகவும் பிரபலமான ஊடகவியலாளருக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் சமுதித்த சமரவிக்ரம தனதாக்கி கொண்டுள்ளார். அத்துடன் ஆண்டின் சிறந்த நடிகருக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் பாட்டகுருலோ தொடரின் நடிகரான சஜித் ஹெண்டனி வென்றுள்ளார். ஆண்டின் மிகவும் பிரபலமான தயாரிப்பாளருக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் பாட்டகுருலோ தொடரின் தயாரிப்பாளர் சாமர சமரவிக்ரம வென்றுள்ளார். அதே நேரம் ஆண்டின் மிகவும் பிரபலமான வளர்ந்து வரும் நடிகருக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் பாட்டகுருலோ தொடரின் நடிகர் தேவிந்த விக்ரமசிங்க தனதாக்கி கொண்டுள்ளார். அத்துடன் ஆண்டின் மிகவும் பிரபலமான வளர்ந்து வரும் நடிகைக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சியின் பாட்டகுருலோ தொடரின் நடிகை பியூமாலி எதிரிசிங்க வென்றுள்ளார். மேலும் ஆண்டின் மிகவும் பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கான விருது ஹிரு தொலைக்காட்சியின் ஹீரோ ஸ்டார் நிகழ்ச்சி வென்றுள்ளது.